சிந்திப்பவர்கள் சித்தர்கள் மட்டுமல்ல, அறிவாளிகள், அறிஞர்கள். ஏனென்றால் அவர்கள் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். எதையாவது சாதிக்க வேண்டும், புதியதாக ஏதாவது ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் மனதிலே அந்த சிந்தனை ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கும். தூக்கத்தில் கூட ஏதாவது ஒரு சிந்தனை தூங்க விடாமல் செய்துவிடும். அப்படி இருப்பவர்கள்தான் இந்த சித்தர்கள், அறிவாளிகள், அறிஞர்கள். குறிப்பாக அவர்களுக்கு ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி அவர்கள் மனதிலே வந்து கொண்டே இருக்கும். இது எப்படி, எதற்காக, ஏன், இந்த மூன்று கேள்விகள்தான் அவர்களை சிந்திக்க வைத்தது. குறிப்பாக இந்த பறவைகளை பார்க்கிறோம். இந்த பறவைகள் எல்லாம் பறக்கின்றன. ஏதாவது ஒரு மரத்தில் கூடு வைத்து அங்கே தங்கிக் கொள்கிறது. ஒரு இடம் விட்டு வேறு இடத்திற்கு இந்த பறவைகள் பறந்து செல்கிறது. சில பறவைகள் கண்டம் விட்டு வேறு கண்டத்திற்கே போகிறது. அப்படியெல்லாம் தமிழ்நாட்டிற்கு கூட சில பறவைகள் ஆஸ்திரேலியாவிலிருந்து கூட வந்துள்ளது என்றெல்லாம் தகவல் நமக்கு தெரிய வருகிறது. இந்த பறவை ஏன் பறக்கிறது, மனிதனால் பறக்க முடியாதா என்றெல்லாம் அவன் சிந்தித்தான். அப்படித்தான் முதன் முதலில் ஒரு விமானத்தை, வான ஊர்தி என்று சொல்கிறோமே, அதை முதல் தொடங்கினான். கொஞ்சமாக தொடங்கி அதில் தோல்விகள் வந்தது. பிறகு வெற்றியாவுடன் அது சிறிய விமானத்தை படைத்தான். இப்பொழுது அதில் ஒரு முன்னூற்றி ஐம்பது பேர் கூட அந்த விமானத்தில் பறக்க முடியும். அந்த அளவிற்கு அதனுடைய சக்தி பெரியதாகவும் இருக்கிறது. நான் பல நாடுகளுக்கு பல விமானம் மூலம் பயணம் செய்துள்ளேன். ஆதலினால் எனக்கு அதை பற்றி தெரியும், நன்கு தெரியும். ஜி டி நாயுடு கோயம்புத்தூரில் அவர் என்னை போன்றவர்கள், நம்மை போன்றவர்கள்தான், எளிவி எழுதி எளிமையான ஒரு மனிதர். ஏதாவது செய்த செய்ய வேண்டும் என்று அவர் சிந்தித்து கொண்டே இருந்தார். எந்த ஒரு பொருளையும் எளிமையாக குறைந்த முதலீட்டில் அவர் செய்து விடுவார்.
அப்படித்தான் அவருடைய ஜிடி நாயுடு என்ற வந்தது. இன்று கோயமுத்தூரில் அவருக்கு தெரியாத இடங்களே பெயர்களே இருக்காது. அந்த வகையில் அவர் பெயர் போனவர். இன்று பார்க்கக்கூடிய இந்த எலக்ட்ரிக் மோட்டார் மற்ற விஷயங்கள் எல்லாமே அவர்களுடைய கண்டுபிடிப்பு தான். எளிமையான முறையில் குறைந்த செலவில் அவர்கள் செய்தார் என்பதுதான் அவனுடைய கண்டுபிடிப்புகள். அப்படி ஒரு சிந்தனையாளர் தான் அவர். இது போன்ற சொல்வதற்கு பல சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள். விஞ்ஞானிகள் மட்டுமல்ல, நம்முடைய சித்தர்கள் கூட சிந்தித்தார்கள். பல சித்தர்கள் இந்த ஞான மார்க்கத்தையும் சொன்னார்கள், உலகம் எப்படி என்பதையும் சொன்னார்கள். திருமூலர், சிவவாக்கியர், பட்டினத்தார் போன்றவர்கள், ஈவன் ராமலிங்க அடிகளார் போன்றவர்களையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்படித்தான் அவர்கள் சிந்தித்தார்கள், சிந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். இல்லை இல்லை சிந்தித்து கொண்டே அவர்கள் இருக்கிறார்கள். ஏனால் அவர்களால் சிந்திக்காமல் இருக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் மனதில் அப்படி ஒரு எழுச்சி இருந்து கொண்டே இருக்கும். இன்று புதியதாக நாம் பார்க்கின்ற அனைத்தையும் இந்த சிற்பிகள்தான், சிந்தனையாளர்கள்தான். கல்லிலேயே செதுக்கி அதை கோவிலை கட்டினானே தமிழன், அவனுடைய அந்த அறிவு எல்லோருக்கும் கிடையாது. அவ அதை அரசர்கள் ஊக்குவித்தார்கள், அவர்களெல்லாம் கட்டினார்கள். அதை யார் படம் வரைந்து கொடுத்தார்கள்? அவன் ஒரு தான், அவன் ஒரு சிற்பிதான். இந்த கோயிலை இப்படித்தான் கட்ட வேண்டும், இந்த கல்லை தேர்ந்தெடுக்க வேண்டும், அதில் சிற்பங்களை செதுக்க வேண்டும் என்றெல்லாம் சிந்தித்தான். அதனுடைய சிறப்பு தான் எல்லா சிந்தனைகளும். இதோ கார், இந்த வேன், இரும்பு, இரும்பை கண்டு இரும்பு காலம் என்று ஒன்று இருந்தது, உலோக காலம் என்று ஒன்று இருந்தது. முதன் முதலில் கல் ஆயுதத்தை பயன்படுத்தினான். அதன் பிறகுதான் உலோக காலம், அதன் பிறகு இரும்பு காலம், இப்போ நவீன காலம். இப்படியெல்லாம் நாம் வரலாற்றை பின்னோக்கி பார்த்தால் பல விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். எனவே சிந்தனை என்பது ஒரு தொழில்நுட்பம் மனதிலே இருக்கும். அவர்கள் மனதிலேயே ஏதோ ஒன்று ஒரு தொழில்நுட்பம் இருந்து கொண்டே இருக்கும். இதுதான்.